வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இறை வணக்கம். பாடல் 33, தலைப்பு ஒன்றே பரம்பொருள் என்றே உணர்க. பாடல்: பதிப்பல ஆயது பண்டு இவ்வுலகம், விதிப்பல செய்தொன்று மெய்மை உணரார், துதிப்பல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. இந்த பாடலின் பொருள், முன்பு இந்த உலகம் பல தெய்வ வழிபாடுகளை உடையதாக இருந்தது. உண்மை அறிவு அமையாத அவர்கள் அந்த பல தெய்வங்களை வழிபட பல விதிகளையும் வகுத்தனர். பல வகை தோத்திரங்களையும் வழிபாடுகளையும் செய்யும் அவர்கள் அறிவில்லாத மூடர்கள் எனலாம். இப்படிப்பட்டவர்கள் பிறவி துன்பத்தில் அடைப்பட்டு துயரப்படுவார்கள். நெஞ்சினுள் வாடுவதல் என்பதாவது மனத்தால் வருந்துதல். வருத்தமும் துயரும் இருந்தால் வரும் பிறவிக்கு அதுவே காரணமாகும். எனவே ஒன்றே பரம்பொருள் என்றே உணர்க என்கிறார்.